வணக்கம் நண்பர்களே. இந்த ஜனநாயகன் படத்தோட அந்த முதல் சிங்கிள் அது வெளிவந்ததிலிருந்து விஜய், அவனது கட்சி, அதே போல் கரூர் விவகாரத்தில் அவர்கள் நடந்து கொண்ட முறை, அங்கே நடத்தப்பட்டது முழுமையான ஷூட்டிங் தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எக்ஸ்போஸ் ஆகியிருக்கிற அந்த விதம், இதையெல்லாம் வச்சு கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க மீடியாவில். அது பத்திரிகைக்காரர்கள் அப்படின்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே ஊடகத்தை பயன்படுத்துகிற அத்தனை பேருமே வந்து விஜய்க்கு எதிரான ஒரு போக்கை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. நிச்சயமாக விஜய் வந்து இந்த சமூகத்துக்கு ஆபத்தான ஒரு நபர். அவனது கட்சி வந்து மிக மிக ஒரு மோசமான ஒரு குறியீடு. இதை நம்ம ஆரம்பத்திலே வந்து துடை தடித்து விட வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்கிறத பார்க்க முடியும். அது அண்மையில் நக்கீரன் பத்திரிகை, அதாவது அவங்களுடைய இந்த சமீபத்திய இதழ், அதை பார்த்தீங்கன்னா விஜய், ஆதவ் அர்ஜுனா, அதே போல் அந்த கட்சியில் நடக்கிற அந்த உள்கட்சி விவகாரங்கள் அத்தனையும் வந்து அவங்க வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் என்ன மாதிரியான மோதல்கள் அங்கே உள்ளே போய்கிட்டு இருக்குது, கட்சியை யார் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதாவது அந்த சொப்பன சுந்தரி காரை யார் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த கட்சி வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, இந்த விவகாரங்களை எல்லாம் வந்து நக்கீரன் அம்பலப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அவரை வந்து தேவையில்லாமல் இவர்கள் சீண்டிய விதம், ஏன்னா அவர் வந்து இவங்க மேலே எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியிலே வந்து இந்த கரூர் சம்பவத்தில் தொடர்ச்சியாக வீடியோ வெளியிடல. நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற முறையில் அவருடைய ஃபைண்டிங்ஸ், அங்கே இந்த துயர சம்பவத்தின் போது நடந்தது என்ன, உண்மையில் வந்து யார் காரணம், எதனால் இத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற உண்மையை வந்து அவர் ஒரு பத்திரிகையாளராக அவரது டீம் புலனாய்ந்து அவருக்கு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் வந்து அவர் தொடர்ச்சியாக வீடியோக்களை வெளியிடுறார். இன்னொன்று, ஒரு பத்திரிகையாளனுக்கு வந்து முக்கியமான கடமை என்னென்னா, எது நல்லது, எது கெட்டது, எது இந்த சமூகத்துக்கு தேவை, எது அரசியலுக்கு வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்வது வந்து ஒரு பத்திரிகையாளன் கடமை. ஒரு பத்திரிகையாளன் வந்து போஸ்ட்மேன் கிடையாது. அங்கே இருக்கிறத கொண்டாந்து இங்கே போட்டுட்டு போகிறது, இங்கிறத கொண்டு போய் அங்கே போட்டு போகிறது, அது மட்டுமல்ல அவரின் வேலை. ஒரு செய்தியை சொல்வது மட்டுமல்ல, அது குறித்த பார்வையை பதிவு செய்கிறது தான் அவர்களுடைய வேலை. அதைத்தான் வந்து அவர் செஞ்சார். ஆனால் மீசக்கார சட்டையை பிடிச்சி அடிப்பேன் அப்படின்னு எப்போ வந்து இந்த நாதாரி வந்து பேசினானோ அப்போவே வந்து அவங்க கதை முடிஞ்சு போச்சு. ஏன்னா நல்லது கெட்ட தெரியாத நாய்ங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதை எங்கே பேசணும், யாரை எப்படி வந்து மரியாதை கொடுத்து பேசணும் அப்படிங்கிற குறைந்தபட்ச நாகரிகமோ குறைந்தபட்ச ஒரு அறிவோ கூட இல்லாத தற்குறிகள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க. இல்லைன்னா இந்த வளர்ந்துக்கிட்ட தற்குறி வந்து இப்படி மேடையில் 45 ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து அவன் உளறிக்கிட்டு இருக்கான். அதையெல்லாம் வந்து அமைதியாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த தற்குறி, தலைவன்ற பேரில் இருக்கிற தற்குறி, ஒரு ஆளுமை வேணாம். ஏன்னா உன்னுடைய மேடை, உன்னுடைய கட்சி, உன்னுடைய பொதுக்குழு, அங்கே ஒருத்தன் சம்மந்தமே இல்லாமல் உளறிக்கிட்டு இருக்கான். நீ என்னதான் வந்து அவன் கட்சியில் பதவியில் இருந்தால் கூட அவன் யாரை பேசுகிறான்? ஒரு முதல்வரை அவமரியாதையாக பேசுகிறான், ஒருமையில் பேசுகிறான், வாடா போடான்னு பேசுகிறான், முக்கியமான தமிழகத்தின் முக்கியமான ஆளுமைகளை எல்லாம் வந்து அவன் திட்டுறான், கேவலமாக பேசுகிறான். நீ அவன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கே, இது வந்து பேக் ஃபயர்ன்றது சொல்லுவாங்கல்ல, அது யாருக்கு? உனக்கு தான். அந்த அறிவு கூட இல்லாமல் உட்காந்து நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. அதனுடைய விளைவு நக்கீரனில் வந்து உன்னுடைய கட்சியையும் உன்னையும் உன்னுடைய வண்டவாளத்தையும் வந்து அவங்க புட்டு புட்டு வச்சு கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க. எல்லா கடைகளிலும் கிழித்து தொங்க விடப்பட்டிருப்பது நக்கீரன் பத்திரிகையில் இவர்களுடைய வண்டவாளம் தான். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா இந்த ஆதவ் அர்ஜுனா. இவன் கூடவே இருந்து வந்து விஜயை காலி பண்ணுறான். அவன் காலியாகிறதால் நமக்கு யாராவது ஒருத்தன் கூடவே இருந்து காலி பண்ணால் ஒரு தப்பும் கிடையாது, அவன் காலியாக வேண்டிய ஆள் தான். இப்போது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அது என்னன்னா, கரூர் சம்பவத்தில் CBI விசாரணை நிலை என்ன அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு செய்தியாக தான் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது. இவங்க வந்து எல்லாரும் சொன்னாங்கல்ல, CBI வந்துருச்சு அப்போ விஜய்க்கு சாதகமாக போயிடும்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? யார் விசாரித்தாலும் அவங்க போலீஸ் தான். CBI அப்படிங்கிற பேரில் இருந்தாலும் அவர்களும் காவல்துறை தான். அவங்க கிட்ட குறைந்தபட்ச நேர்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அது இல்லாமல் போயிடாது இல்லையா? அப்படி அவர்கள் வந்து விசாரணை முக்கியமான கட்டத்தை நெருங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேருக்கு மேலே வந்து விசாரிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக அந்த கரூரை சேர்ந்த மக்கள் அங்கு சம்பவம் நடந்த போது உண்மையில் வந்து என்ன நடந்தது, எப்படி வந்து இந்த ஸ்டாம்பீட் நடந்தது, ஏன் எவ்வளோ நேரம் வந்து நீங்கள் எல்லாம் காத்திருந்தீங்க, என்ன சொன்னாங்க உங்களுக்கு விஜய் தரப்பு இருந்து, இது அத்தனையும் வந்து அவங்க வாங்கிட்டாங்க. அதே போல் ஒருத்தன் இந்த ஆதவ அர்ஜுனாவுக்கு வேண்டப்பட்டவன் மொத்த சிசிடிவி ஃபுட்டேஜும் தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ராம்குமார்னு ஒரு நபர். நீங்கள் ஒரு வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. நல்ல கட்டுமஸ்தான ஒரு காவல்துறை அதிகாரி வந்து காலியான அந்த வேலுச்சாமிபுரம் அந்த சாலையில் வந்து ஒரு ஆளை தேடி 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 நடத்துகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த நபரிடமிருந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்து பிடிபட்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
அதே போல் இந்த பிணநாயகனுடைய கொலைகார வாகனம், அந்த வாகனத்தில் இருந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்து CBI நேரில் போய் அவங்க கைப்பற்றி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளையும் வந்து அவங்க விசாரிச்சிருக்காங்க. அவங்க யாரும் வந்து இப்போ பம்முறாங்க அப்படியே வெளியே சொல்லாமல். இப்போ அந்த புஸ்ஸி ஆனந்த், அந்த இன்னொரு ஒரு ஆள் இருக்கான நிர்மல்குமார் என்னவன், இந்த அருண்ராஜ், இவங்க எல்லாரையுமே வந்து அவங்க விசாரிச்சிருக்காங்க. முக்கியமாக அந்த கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் அப்படின்ற பதவியில் ஒரு ஆள் இருக்கார். அவரை வந்து ஒரு நாள் முழுக்க வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்காங்க CBI அதிகாரிகள். இப்போதைக்கு இந்த விசாரணையில் அவர்கள் கேட்ட அத்தனை விவரங்களும் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அதை வைத்து வந்து அவர்கள் ஒரு ரிப்போர்ட் வந்து தயார் பண்ணுவாங்க. அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டு, அந்த ரிப்போர்ட்டில் வந்து இதற்கெல்லாம் காரணம் யார் அப்படிங்கிறத வந்து அவங்க தெள்ள தெளிவாக சொல்ல போகிறாங்க. அவர்களுக்கு கிடைத்த, அதாவது நம்ம இந்த முக்கியமான சோர்ஸை சொல்கிறதெல்லாம் என்னென்னா, இதுவரை CBI அதிகாரிகளுடைய விசாரணையை பொறுத்த வரைக்கும் முக்கிய குற்றவாளி அப்படின்னு அத்தனை பேரும் கை நீட்டுவது யாருன்னா இந்த தாவேக்காவினுடைய தலைவர், செயலாளர், அதற்கு அடுத்தடுத்த நிலையில் இருக்கிற நிர்வாகிகள், இவங்களை தான் வந்து அவங்க கை காட்டியிருக்காங்க. ஸோ இது முழுமையாக விஜய் வந்து சிக்கிக்கிட்டான் அப்படிங்கிறது தான் வந்து இந்த விசாரணையுடைய இப்போதைய நிலை. எப்போது வேண்டுமானாலும் வந்து இந்த அறிக்கை வந்து வெளியாகும். அதில் விஜயை கைது செய்வதற்கான அத்தனை முகாந்திரங்களும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ கிடைச்சிருக்கிற தகவல். ஸோ இந்த ஒரு செய்தியை வந்து நம்ம எப்போ வேணால் எதிர்பார்க்கலாம். CBI அதிகாரிகள் இந்த கரூர் நெரிசல் 41 பேர் உயிரிழந்ததற்கு முக்கியமான காரணம் விஜய், அவனுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள், இவர்கள் தான் வந்து இவ்வளோ செஞ்சாங்க. அதே போல் காவல்துறை மீதும் கூட குற்றம் சாட்டப்படலாம். என்னன்னா இவங்க போதிய பாதுகாப்பு, இன்னும் கூட பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் அப்படின்னு அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வரும். அதே போல் இந்த இடம் ஒதுக்கீடு செய்தது, அதில் வந்து தொடர்ந்து போலீஸ் அவங்க குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் காவல்துறை வந்து தெளிவாக அவங்க அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் அத்தனையும் அங்கே சப்மிட் பண்ணியிருக்காங்க. இவர்கள் கேட்ட இடங்கள் என்னென்ன, இவர்கள் போய் பார்த்த இடங்களை போய் பார்த்ததுக்கான வீடியோவெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. எந்தெந்த இடத்த போய் பார்த்தாங்க, இவங்க அதெல்லாம் ஏன் வேணான்னு சொன்னாங்க, கடைசியாக வேலுச்சாமிபுரத்தை இவங்களே ஏற்றுக்கிட்டது எதனால் அப்படிங்கிற அந்த விவரங்களே வந்து CBI அதிகாரிகள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது குறிப்பாக இந்த இவங்க கேட்ட அந்த ரவுண்டானான்ற பகுதி, லைட் ஹவுஸ் பகுதி, அந்த பகுதியை வந்து ஏன் கொடுக்கலன்னு இப்போ வரைக்கும் கேட்குறாங்க. அதற்கு காவல்துறை அளித்த விளக்கத்தை CBI வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இது சரியான ஒரு ரீசன் தான், நீங்கள் கொடுக்காதது நல்லது தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அதிகாரிகள்கிட்டே அவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது எதனாலன்னா அந்த இடம் மிக மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். இவங்க இந்த தாவைக்காக்கு அனுமதி கொடுத்துருந்தா, இங்கே 41 பேர் இறந்தாங்க இல்லையா, அந்த இடத்த கொடுத்துருந்தா அது 400 கூட உயர்ந்திருக்கும். அந்த அளவுக்கு மிக மோசமான சம்பவங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருந்த இடம். ஏன்னா அங்கே தலைவர்கள் சிலை இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது, இந்த பக்கம் வந்து பாலம் இருக்குது, ஆற்று பகுதி அது, அந்த பாலம் இருக்குது. இங்கே கொடுத்துருந்தா நிச்சயமாக இவர்கள் மிக மோசமான ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொடுக்காதது நல்லது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக காவல்துறை மீது ஒரே ஒரு குற்றச்சாட்டு மட்டும்தான் வந்து அங்கே எடுபடலாம். அது கூடுதலாக கவனம் செலுத்தியிருக்கணும் நீங்கள், அல்லது இவ்வளோ பேர் கூடினாங்கல்ல, கூடும்போதே வந்து நீங்கள் தடுத்து நிப்பாட்டியிருக்கணும். இவன் வருவதற்கு தாமதமானதுமே நீங்கள் அவனுக்கு நீ வராத, நீங்கள் எப்படி அரியலூரில் வந்து நீங்கள் வராத அப்படின்னு சொல்லி அவனை திருப்பி அனுப்புனாங்களோ அதே போல் இங்கும் கூட்டம் அதிகமாக இருக்குது, அசம்பாவிதம் ஏற்படும், நீ வராதன்னு சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து காவல்துறை மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டாக இருக்கலாம். ஆனால் மற்றபடி இந்த தவிட்டு தற்குறி கட்சியும் அந்த நிர்வாகிகளும் வந்து கூண்டோட மொத்தமாக சிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது பல சோர்ஸில் கேட்கும்போது சொல்கிறாங்க, அவன் வந்து வெளியே தான் வந்து இவ்வளோ தூரம் பேசுகிறான், உள்ளுக்குள்ளே வந்து நடுங்கி போயிருக்கான் விஜய் அப்படிங்கிறது பல பேருடைய கருத்தாக இருக்குது. பத்திரிகை நண்பர்கள் பலரும் கூட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், அவன் சும்மா வந்து வெத்து அறிக்கை விட்டுக்கிட்டு வீரவசமாக பேசுகிறதெல்லாம் வந்து நடிப்பு தான், அது உள்ளுக்குள்ளே வந்து அவன் உதறலோட தான் உட்காந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஸோ விரைவில் அந்த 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 கண்கொள்ளா காட்சியை வந்து நம்ம பார்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.